மீன் வாங்கினேன் பார்த்துக்கோங்க, குழம்பு வைக்கலான்ட்டு. இவர் கிச்சன்லேயே காவல் இருக்கார் பாருங்கள், மீன் வாசத்துக்கு. இங்கே பாரு பூசே பூசே, என்ன பண்ணுத என்ன பண்ணுத? ஆனால் இன்னொருத்தரை பாருங்கள், இப்போ தான் நான் க்ளீன் பண்ணி வச்சுட்டு போனேன் பார்த்துக்கோங்க. இங்கே பாருங்கள், எங்கே இருக்கார் பாருங்கள். கிட்டி இருக்கிறதே தெரிய மாட்டேங்கி. ஏ கிட்டி, பார்த்தீங்களா அந்த வாசத்துக்கு எங்கே கிடக்கான் பாருங்கள், சிங்குக்குள்ளே கிடக்கான். நான் இப்போ தான் சிங்கை கழுவணுன்ட்டு வந்தேன். ஆனால் இவர் இருக்கிற இடத்த பார்த்தீங்களா, சிங்குக்குள்ளே இறங்கி ம் மீனை. கிட்டி குழம்பு வச்சு தாரேன் என்ன, வா குழம்பு வச்சு உனக்கு சோறு வச்சு தாரேன், வா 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 வா, வெளியே வா வெளியே வா வெளியே வா வா, வந்துரு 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 வந்துரு, ஓடியா ஓடியா ஓடியா. தண்ணி தெளிச்சு விட்டா தான் சரி படுவான் அவன். ஏ கிட்டி, என்ன ஸ்மெல் பண்ணுது பாருங்க. ஆ போ போட்டோம், தண்ணி ஊற்றி நீ போக மாட்டிக்க, அப்போ உனக்கு எவ்வளோ இருக்கு? வெளியே வந்துருங்க என்ன, கிச்சன்லேருந்து வெளியே வந்துருங்க, சோறு வச்சு குழம்பு வச்சு தாரேன் சரியா? என்ன வெளியே வா, அங்கே போய் படு, போ போடு. வெள்ளையன் வெள்ளையன், இந்த பாரு வெள்ளையன், நீனும் போ. தூங்குதியா? இந்தா வெள்ளையன், இந்த பாரு மனுஷி கூப்பிடுதால என்னன்னு பாக்கியா? ஆ வா, சோறு வச்சு மீன் வச்சு தாரேன் என்ன. ம்.